அன்பார்ந்த வரவேற்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது கந்தசஷ்டி கலைக்குழுவின் 66வது நிகழ்ச்சியாகவும் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் முத்தூர் அருகே மங்களப்பட்டி கிராமம் மங்களப்பட்டி ஸ்ரீ உமையகாளியம்மன் பௌர்ணமி பூஜை விழாவை முன்னிட்டு நமது கந்தசஷ்டி கலைக்குழுவின் இனிய நிகழ்ச்சியானது இனிதே துவங்க உள்ளது. அது சமயம் இங்கே வந்து பார்த்தீங்க ஆடுறவங்க யாருமே கிடையாது. நம்ம பக்கத்தில் முத்தூரில் சின்ன முத்தூர், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊடயம், நம்ம கவுண்டம்பாளையம், அதே மாதிரி நல்லசெல்லிபாளையம், அந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே மங்களப்பட்டி இங்கே பக்கத்துல இருந்தாங்க, ரொம்ப தூரமெல்லாம் கிடையாது. இங்கே ஆடுற குழந்தைகளையும் உங்களோட குழந்தையாக ஏற்றுக்கொண்டு முடிந்தவரை ஒவ்வொரு பாடல் இருபதிலும் ஒரு பொன்னான கைதட்டை கொடுத்தீங்கன்னா நாங்களும் கொஞ்சம் சந்தோஷமா உங்க ஆர்வமாக சொல்லிட்டு காலத்தின் அருமை கருதி இந்த நிகழ்ச்சியை இனிதே துவங்குகிறோம்.
நல்ல கணபதியை நான்காலமே தொழுதால் அல்லல் வினைகளெல்லாம் அகலுமே சொல்லறியேன்.
ஆ ஆ
தும்பிக்கை யானை தொழுதால் வினைகள் தீரும்.
ஆ
நம்பிக்கை கொண்டு நமக்கோர் வரம் தருவாய் விநாயகனே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை. குருவே வணக்கம்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் முந்தியுதித்த விநாயகரே எங்கள் முக்கண்ணானாருடதன் மகனே.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் கந்தாருக்காகவே முன்பிறந்த எங்கன் கத்தி கணபதி முன்னாடவாய்.
அப்படியே செய்யார் வேந்தருக்காகவே முன் பிறந்த எந்தன் விக்னி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் நல்ல கணபதி பிள்ளையாரே எங்கள் நாவில் எழுதும் சரஸ்வதியே.
அப்படியே தாயே ஆபரம் பூ போல மங்கையரே நீங்கள் ஆளு கூறு முழம் தள்ளி நில்லு.
செய்யார் அன்னை சரஸ்வதியானவளே தாயே நடத்தும் அம்மா வள்ளி சரித்திரத்தை.
அப்படியே தாயே உத்தமி வாக்கு பழிக்க வேணு, நாங்க ஒற்றுமையாய் கும்மி ஆட வேணு.
செய்யார் ஆடுது பார்க்குமி அன்னம் போலே அங்கே அசையுதம்மா காலில் பொன் சாடங்கை.
அப்படியே தாயே பத்தினி வாக்கு பழிக்க வேணு, நாங்க பாலர் எல்லாம் கும்மி ஆட வேணு.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
அப்படியே தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
தாதை.
தகதிகதோ திகதிகதோ தாதா தைய தைய தோ தை. அருமை அருமை தங்கம். போர் பசங்க.